எதிர்பார்ப்புகளை எகிற வைத்து ஏமாற்றம் கொடுக்கும் படங்கள் எல்லா வருடங்களும் டிசம்பர் மழையைப் போல தவறாமல் ஆஜராகத்தான் செய்கின்றன. ஆனால் பட புரமோஷன்களில் காட்டும் மெனக்கெடலையும் சக்சஸ் மீட் பாஸ் நம்பிக்கையையும் திரைக்கதையில் காட்டியிருந்தால் நேரம் மிச்சம், தாக்கம் நிச்சயம். இருபக்க கூர்தீட்டிய கத்தியான சமூக வலைதளங்கள் படத்தின் மொத்த ஹைப்பையும் முதல் ஷோவிலே காலி செய்துவிடுகின்றன. சிறப்பாக இருந்தால் அதுவே புரமோஷனாக மாறியும் விடுகிறது. அந்த வகையில் ஓவர் ஹைப்பால் சோதித்த படங்கள் குறித்து பார்ப்போம். சமகால சூழலின் வெறுப்பு அழுக்கை நீக்கும் வகையில் மத நல்லிணக்கத்தை கையிலெடுத்த இயக்குனர் ஐஸ்வர்யாவுக்கு பாராட்டுகள். ஹார்ட் டிஸ்க் காணாமல் போனது போல திரைக்கதையில் சுவாரஸ்யமும் காணாதது சோகம். கிரிக்கெட் படமா தேர் திருவிழா படமா என்ற குழப்பம். vishnu vishal, vikranth மோதலுக்கான காரணம் வலுவில்லாதது, தொடர்ச்சியின்மை படத்தின் சிக்கல்கள். கேமியோ என்றால் முக்கால்வாசி படத்தில் இடம்பெறுவது என்ற புது விளக்கம் கொடுத்த படம். நூற்று ஐம்பது ரூபாய் டிக்கெட்டுக்கு அன்பாலனே பாடல் மூலம் ஏ ஆர் ரஹ்மான், தேவா நிவர்த்தி செய்தனர். அவர்களுக்கு நன்றி. ரத்தத்தால் ஊறிய இந்த rathnam த்தை விற்க ஹரியும் விஷாலும் படாத பாடுபட்டனர். இரண்டாயிரத்து பதினைந்து களுக்கு பின் காமெடிக்கான தனி ட்ராக் காலாவதியாகிவிட்டதை விஷாலாவது இயக்குனர் ஹரியிடம் சொல்லியிருக்கலாம். சிரிக்க வைக்க போராடும் யோகிபாபுவின் கஷ்டத்தை உணர்ந்து சிரித்தனர் பார்வையாளர்கள். மனிதம் உணர்ந்த தருணம். ரவுடி கும்பலை vishal துரத்துவது, விஷாலை ரவுடி கும்பல் துரத்துவது ரிப்பீட் காட்சிகள் ஒருபுறம், ரவுடித்தனம் மூலம் நன்மை செய்யும் சமுத்திரகனி, பிராமணர் வீட்டு பையனாக விஷாலின் ட்விஸ்ட், இதற்கிடையில் மாட்டிக்கொண்டு முழிக்கும் priya bhavani sankar, ஓரளவுக்கு தான் மனிதம் என்பதையும் எல்லாவற்றையும் பொறுத்தருள பார்வையாளர்கள் தெரசாக்கள் கிடையாது என்பதையும் படக்குழுவினர் உணர்வது நலம். இரண்டாயிரத்து எட்டு இல் வெளியான ரப் நே பனாதி ஜோடி இந்திப் படத்தின் கருவை எடுத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் பட்டி டிங்கரிங் பார்த்து தொண்ணூறு is kids நாயகன் வி எஸ் இரண்டு கே கிட்ஸ் நாயகியாக மாற்றியது பார்வையாளர்களை முட்டாளாக்கும் நம்பிக்கை. romeo வை அன்பே சிவம் ஆக்கிவிடாதீர்கள் என வருந்திய vijay antony, அன்பே சிவம் கோரும் அன்பை பார்வையாளர்கள் மீது வைத்திருந்தால் romeo வே உருவாகியிருக்காது. சினிமாவில் கதாநாயகியாக சாதிக்க துடிக்கும் லீலா கதாபாத்திரத்தை இன்னும் அழுத்தமாக பதிவு செய்து இருக்கலாம். vijay ஆண்டனியின் தொலைந்து போன தங்கையின் எமோஷனல் காட்சிகள் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் தேவையற்ற காட்சிகளாகவே காண்போரை அலுப்பூட்டியது. சித்ரா அரவிந்தன் சோசியல் மீடியா வசனம் தொடங்கி வர்ம கலையை பார்வையாளர்கள் மீது செலுத்தியது வரை எல்லாமே அபத்தம். மீம் கண்டென்டுகளுக்காகவே shankar கமலை வைத்து படம் இயக்கியதற்கு சோசியல் மீடியாவினர் என்றென்றும் நன்றிக்கடன்பட்டுள்ளனர். இன்னும் திருநங்கைகளையும் வட சென்னை மக்களையும் தூய்மை பணியாளர்களையும் கேவலமாக சித்தரிக்கும் அழுக்கு ஷங்கரிடமிருந்து நீங்கியபாடில்லை. லாஜிக் இன்மை, அபத்தமான வசனங்கள், இஷ்டத்துக்கு நகரும் திரைக்கதை, இந்தியன் தாத்தா மேக்கப் போல ஒட்டாத இமோஷனல் காட்சிகள் என இந்தியன் முதல் பாகத்தின் ஃபர்னிச்சரை தூள் தூளாக்கினார்கள். இந்த ஆண்டின் ட்ரோல் மெட்டீரியல் திரைப்படம் இந்தியன் இரண்டு. பெரிய எதிர்பார்ப்பையோ ஹைப்பையோ கொடுக்காததால் brother படம் மீதான எதிர்மறை விமர்சனம் பரவலாக அறியப்படவில்லை. படக்குழு செய்த நற்காரியங்கள்.